Hats and Curd.
வணக்கம் raja சார்.
வணக்கங்க. ஏன் இவ்வளோ சுகமாக இருக்கீங்க?
இல்லை, இந்த எம்ஹெச் த்ரீ செவன்ட்டின்னு ஒரு ஃப்ளைட்டு பத்து வருஷம் முன்னாடி காணாமல் போச்சு இல்லையா?
மலேசியன்
ஆமாம். எப்படி அந்த எம்ஹெச் த்ரீ செவன்ட்டி நம்ம நினைவில் இருக்கோ அதே மாதிரி எஸ்கியூ த்ரீ டூ ஒன் அதுவும் பல நாட்கள் பல வருஷங்கள் நினைவில் இருக்கும்.
எஸ்கியூனா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்.
சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோடைய
எம்ஹெச் த்ரீ செவன்ட்டின்றது பீஜிங்க்கு போக வேண்டியது இல்லை, எங்கே போச்சுன்னு தெரியல.
ம் எங்கே போச்சுன்னே தெரியல.
அதை பற்றி நிறைய தகவல்கள்லாம் சொல்கிறாங்க. அதனுடைய ஒரு ரெக்கை கண்டுபிடிச்சோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பலரும் பல மில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்காங்க.
ஆனால் ஆட்களை பற்றி ஒரு தகவல்.
ஆஸ்திரேலியாவிலேருந்து செலவு பண்ணியிருக்காங்க, மலேசியன் கவர்மெண்ட் செலவு பண்ணியிருக்கு, சீனாக்காரங்களும், ஏன்னா அதில் அதிகம் பேர் இருந்தவங்க சீனர்கள், அவங்களும் நிறைய முயற்சி பண்ணாங்க. இது இந்த ஏவியேஷன் ஹிஸ்ட்ரியில் அது ஒரு பெரிய ஆச்சரியம். இது வரைக்கும் அதை பற்றி தெளிவான தகவல் இல்லை. எங்கே போச்சுன்னு தெரியலன்றாங்க. போய் கடலுக்கு அடியில் போயிடுச்சான்னு தெரியல. ஆனால் அந்த மாதிரி எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் இந்த S Q three two one
S Q three two ஒன்னை வந்து நினைக்கும் போது ரொம்ப எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன காரணம்னா, லண்டன்லேருந்து சிங்கப்பூர் வர்ற ஃப்ளைட் அது. ஹீத்ரூலேருந்து கிளம்பி சாங்கி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு இருந்த ஃப்ளைட்டு. அந்த பயணத்தினுடைய முக்கால்வாசிக்கு மேலே அவங்க கடந்துட்டாங்க.
பத்து மணி நேரம் கடந்துட்டாங்க.
ஆமாம்.
இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில் அது சிங்கப்பூர் போயிடும்.
அந்த அவ்வளோ பக்கத்தில் வந்தபோது அது குறிப்பாக அந்த சிங்கப்பூரை ஒட்டி இருக்கிற அந்த கடல்
அந்தமான் சீஸ் இந்தியன் ஓஷன்னு சொல்கிறாங்க.
ம் அந்த ஏரியாவில் வர்ற போது பைலட்டு வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஏதோ ஒரு மாறுதல், ஒரு கிளவுட் வந்து அதை அப்படியே அதை என்கல்ஃப் பண்ணியிருக்காது.
ஏரியாவில் ஏறக்குறைய, ஆமாம், அதுக்கு கிளியர் டர்புலன்ஸ்னு பேர்.
Clear turbulence.
Turbulence அதாவது எதுவுமே இண்டிகேஷன் இல்லாமல்.
okay.
இப்போ சாதாரணமாக அந்த இடத்துல வந்து ஒரு மேகக்கூட்டம் இருக்குது அல்லது ஒரு ஸ்டாம் டெவலப் ஆகுது, இப்படியெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எல்லாமே நல்லா இருக்க மாதிரி இருக்குமா. திடீர்னு அந்த இடத்துக்குள்ளே வந்தோடனே காற்று சுழற்சியில் அந்த விமானம் பாதிக்கப்படும்ன்றார். இதில் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, காலை உணவு பரிமாறிட்டு, அதனால் நிறைய பேர் அந்த குறிப்பாக இந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ட்ராலி வச்சு தானே
க்ரூ தான் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டாங்க.
பாதிக்கப்படும்.
ஏன்னா அவங்க தான் நிறைய பேர் அப்போ நின்றுட்டு இருந்திருக்காங்க.
அப்புறம் காலை உணவு சாப்பிடணும் போதே நம்ம பெல்ட்டெல்லாம் கழட்டி விட்டு தான் உட்காருவோம்.
ஆமாம்.
பெல்ட்டை இறுக்கி வச்சுட்டு எவ்வளோ சாப்பிடுவாரா? இயல்புலேயே விமானத்தை அடிக்கடி பயன்படுத்துகிறவங்க விமானிகள் சொல்லுகிற எந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் பெரும்பாலும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஏன்னா எல்லா விமானத்துலேயுமே சொல்கிறாங்க, சீட் பெல்ட் சைன் இருந்தாலும் இல்லாட்டாலும் நீ சீட் பெல்ட் போட்டுக்கிட்டே உட்காருன்னு சொல்கிறாங்க.
நம்ம ஆளுங்க அப்படி பண்ண மாட்டாங்க. அந்த சீட் பெல்ட் அவன் வந்து பத்து தடவை சொன்னால் கூட ரிலாக்ஸ்டாக உட்காந்துருப்பாங்க. சில பேருக்கு அந்த அளவு வயிறும் அமைஞ்சிடும்.
இது போட்டா எக்ஸ்ட்ராலாம் கொடுக்குறாங்கம்மா.
சார் அதுதான் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கொடுப்பாங்க சார் நீங்கள். ஆனால் ஒம்பது மணி நேர பயணத்தில் எப்பவுமே பெல்ட் போட்டு உட்காந்து இருக்கிறது எப்படி இருக்க முடியும்?
இருக்க முடியாது. பதிமூணு மணி நேரம்.
ஆ எப்படி இருக்க முடியும்?
அதில் அதிகமாக காலை நே அதாவது பிரேக்ஃபாஸ்ட் சர்வ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது அங்கே லண்டன் நேரம் இரவு பத்து மணிக்கு கிளம்பிருக்கு. அங்கேருந்து அது எத்தனை டைம் ஜோனை கடந்து வந்திருக்கு. சிங்கப்பூர் வரும்போது ஏறக்குறைய மாலை நேரம். ஆனால் அந்த ஆமாம் அந்த நேரத்தில் இது அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கொடுக்கும்போது திடீர்னு டர்புலன்ஸு. அதில் என்னென்னா, முதல்ல அந்த விமானம் அது இருந்த உயரத்திலிருந்து மேலே போச்சாம். போன சில நொடிகளில் படக்குன்னு ஒரு மு ஒரு முந்நூறு அடி கீழே போச்சாம். பத்து செகண்டு. அந்த பத்து செகண்டில் உள்ளுக்குள்ள எல்லாம் பறந்துருக்கு. நின்று கொண்டிருந்தவர்கள் சீட் பெல்ட் இல்லாதவங்களாம் மேலே போய் ஒரு அடி அடிச்சு கீழே வந்துருக்காங்க. சிலர் தலையில் முட்டி இருக்கு,
அப்புறம் எல்லாரும் போய் மேலே முட்டி அதனால அந்த கே கேபின்ல லக்கேஜ் வைக்கிற இடம் உடஞ்சி அதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் எல்லார் தலையிலையும் விழுந்து.
உடஞ்சி லக்கேஜ் எல்லாம். இந்த மாதிரி ஒரு இம்பேக்டில் அந்த லக்கேஜ் வைக்கிற இடமெல்லாம் தெரிச்சு
அது நீங்கள் பாருங்க, என்ன சராசரியாக என்ன முப்பத்தி ரெண்டாயிரம் அடி உயரத்தில் பறக்குதுன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தி ஏழாயிரம் அடி.
முப்பத்தி ஏழாயிரம்.
அது எவ்வளவு ஃபீட் அது லூஸ் பண்ணியிருக்கு.
ஆக்சுவலாக அது முந்நூறு அடி தான் இறங்கியிருக்கு.
ஆ
அப்புறமா திரும்ப ஏறி இருக்கு, திரும்ப இறங்கியிருக்கு. இப்படி மாறி மாறி போயிட்டு ஒரு ஸ்டேஜில் முப்பத்தி ஓராயிரம் அடிக்கு
ஆறாயிரம் அடிக்கு மேலே அது கீழே வந்துருச்சு.
ஏறக்குறைய பத்து நிமிஷத்தில் ஆறாயிரம் அடி அது இறங்கியிருக்கு. அது மிக கடுமையான இம்பேக்ட்.
அதில் அதில் உட்கார்ந்துருந்தவங்களுக்கு குடல் வாய்க்கு வந்த மாதிரி இருந்திருக்கும்.
ஒரு ரோலர் கோஸ்டரில் ஏறி திடீர்னு டம்முன்னு கீழே விழுந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி பல நூறு மடங்கு பாதிக்கப்படும்.
அதில் வந்து ஒருவர் அப்போவே ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருக்காரு, ஒரு முதியவர் ஒருத்தர்.
கிச்சன் பேர், முழு பேர் அதுக்கு நினைவில்லை. அவர் வந்து பிரிட்டிஷ் நேஷன்.
இது எதனால் விமான பயணங்கள்ல இந்த மாதிரி நடப்பது சமீப காலத்தில் நம்ம அதிகமாக இதை கேள்விப்படுறோம். அதற்கு ஒரு பெரிய காரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கிளைமேட் சேஞ்சஸ் தான் இதுக்கு பெரிய காரணம்னு சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க.
ஆமாம்,
இந்த கிளைமேட் சே பூமி வெப்பமயமாக்குவதற்கு பல காரணங்கள் இருக்கு. அந்த பல காரணங்களோட ஒரு காரணமே விமானங்களினுடைய எண்ணிக்கை மிக அதிகமானது.
ஆமாம், உலகம் முழுக்க எத்தனை ஆயிரம் விமானங்கள், லட்சக்கணக்கான விமானங்கள் ஒரே நேரம் பறந்துட்டு இருக்கு. அந்த ரேடார்ன்றதுல பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே பார்த்தாலும் புள்ளி புள்ளியே புள்ளி புள்ளியாக விமானங்கள் இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் அவ்வளவு ஆயிரம்.
கிளைமேட் சேஞ்ச் அப்படின்றது வந்து அது எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும்னு நம்ம ரியலைஸ் பண்ணுறதே இல்லை. சவுதி அரேபியாவில் கடுமையான வெள்ளமும் புயலும் வருது. அவங்க கிளவுட் சீட் பண்ணாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட அங்கே ஏற்பட்ட துபாயில் எவ்வளவு கடுமையான மழை, மே மாதம் வந்து வர்ற புயலும், அதாவது வெ வெப்ப காலத்தில் பீக் சம்மரில் வந்து அப்படியே அந்த காலநிலை மாற்றங்கள் மாறிக்கொண்டே வருவது, ஐஸ் இருக்க வேண்டிய அளவு இல்லாமல் உருகி உலகமெங்கும் கடல் மட்டம் வந்து ஏறுவது, இந்த மாதிரி பயங்கரமான விளைவுகள் நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்கு.
துபாயில் துபாயில் இருக்கிற பாலைவனத்தில் நிறைய ஒட்டகங்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குல்ல, அங்கெல்லாம் வெள்ளம் போகுது. அவ்வளவு தண்ணி அந்த ஒட்டகம் பார்த்து
பா தண்ணியே பார்த்துருக்காது பாவம் அது.
அதுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. எவ்வளவு சேதம் இருந்திருக்கும்.
ஆமாம், கடல்
ஒரு வாரத்துக்கு துபாயில் தண்ணி வடியலை. இப்போ நம்ம சென்னையில் வடியலைன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தோமே, துபாயிலையும் வடியலை. ஏன்னா அந்த மண் தண்ணீரை வசதி இல்லை.
அவங்க வந்து வடிநீர் வசதி அங்கே ரொம்ப பண்ணியிருக்க மாட்டாங்களே,
அந்த மண்ணுக்கு நீரை உறிஞ்சுகிற ஏன்னா துபாயில் இருக்கிற மால்ஸ் எல்லாம் தண்ணி வந்து ஒன்றுமில்லாம போச்சு.
உறிஞ்சிக்கிற தன்மையே கிடையாது.
ஓ, உலகம் முழுக்க ஏதோ நம்ம ஊரில் பாருங்களேன், கோடை மழை அடிச்சு நொறுங்குது.
உங்க ஊர்ல பயங்கர மழையாமே?
நாங்கள் இருக்கோம்ல, நல்ல நல்லவர்கள் இருந்தால் மழை பெய்யுங்கள.
ஆமா, போன வருஷம் ஏன் பெய்யல அப்ப?
போன வருஷம் நீங்களே இருந்தீங்க, உங்க ஊர்ல பெஞ்சிச்சு, உங்க ஊர்ல பெஞ்சது.
நான் நாங்க மதுரையில இருக்கோம். எங்க ஊர்ல டிசம்பர்ல தான் பெய்யும் எப்போ.
இது இது எல்லாம் இண்டிகேஷன். இது எல்லாத்துக்கும் மேலே உலகமயமாதல்ன்றது தொண்ணூறுகளில் தொடங்குச்சு இல்லையா? அதுக்கு பிறகுதான் இவ்வளவு
மனிதன் வந்து அவனுடைய பேராசையினால இயற்கையினுடைய வளங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு உறிஞ்ச முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உறிஞ்ச ஆரம்பிச்சான். மிக முக்கியமாக காடுகளை அழித்து, பல இடங்கள்ல இந்த காடுகளை அழிக்கிற ஆக்டிவிட்டினால வந்து பற்றி எரிகிற காட்டுத்தீ, அணைக்கவே முடியாத காட்டுத்தீ, கலிஃபோர்னியாலேருந்து ஆரம்பித்து அமேசான் காடுகள் மட்டும் காடுகளை வந்து இழந்துக்கிட்டே இருக்கும். கடலுக்குள்ள நாம் போடுகிற அசுத்தங்கள், இதனால் அந்த பல உயிர் வாழ் இனங்கள் பாதிக்கப்பட்டு கொத்து கொத்தாக வந்து அது இறந்து போகுது. இதெல்லாம் விட்டுட்டு இப்போ வானத்துக்கும் நாம் ராக்கெட் விட்டு அதையும் சுற்றுலாத்தலமாக்கிட்டு இருக்கோம்ல.
நம்ம தான் கூட்டு போகிறோம்ல, நம்ம அண்ணாச்சி இருக்காருல்ல,
எலான் மஸ்க் அண்ணாச்சி, எலான் மஸ்க் அண்ணாச்சி இப்போ ஆளாளுக்கு கூட்டிட்டு போறாரு.
எல்லாரும் அவர்
இப்போ
போய் சுற்றி சுற்றி வராங்க. இவ்வளவும் இந்த உலகத்தை கெடுக்கிற யூனிவர்ஸ் அப்படின்றது வந்து அதற்கென்று சில தன்மைகளோடு.
இப்போ இந்த பஞ்சபூதங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் அது எல்லாமே தன்னளவில் ரொம்ப பொறுமையானது. அது ஒவ்வொன்றினுடைய பொறுமையையும் டிஸ்டர்ப் பண்ற அளவு மனிதனுடைய பேராசை வருகிற போது இயற்கையினுடைய பேரழிவுன்றது என்ன உருவம் எடுக்கும்னு தெரியுது. குற்றாலத்தில் அருவி வந்துட்டு இருந்த அந்த காட்சியை நீங்க பார்த்தீங்க. எல்லாரும் குளிக்கிற அளவு சாதாரணமா இருக்கு. அன்னைக்கு எல்லாரும் ஏன் அருவிக்கு குளிக்க போனாங்க? ஏன்னா மழையே இல்லை அங்க. மழை பெஞ்சாலாதான் அவன் அவன் யோசிப்பான்.
ஆக்சுவலாக அங்கே மழை இல்லை, மலைகள் அதுவும் அது ரொம்ப சுருக்கான நேரத்தில் அவ்வளோ வேகமாக தண்ணி.
மலையில மழை. இயற்கையினுடைய பேராற்றல் என்பது அப்படித்தான் இருக்கும். அதற்கு வந்து மனிதர்கள் கொத்து கொத்தா எறும்பு போச்சுன்னா நம்ம அதை பத்தி கவலைப்பட மாட்டோம். இயற்கைக்கு எறும்பும் மனுஷனும் வேற வேறையா? அது எதை பத்தி அது கவலைப்படாது. அதனுடைய பொறுமையை சீண்டுகிற வேலையை கடந்த ஒரு ஐம்பது வருடங்களில் மனுஷன் செஞ்சது மாதிரி நமக்கு முன்னாடி பத்து லட்சம் ஆண்டுகளா வாழ்ந்த எந்த மனித கூட்டமும் செஞ்சிருக்காது.
நாம் ரொம்ப பெருமைப்படுறோம், இவ்வளோ உயரத்தில் பில்டிங் கட்டியிருக்கோம், இத்தனை மணி நேரத்தில் உலகை சுற்றி வருகிறோம். ஏன்னா அந்த காலத்தில் ஆறு மாதம் மூணு மாதம் கப்பல் பயணம் பண்ணாங்க நாடுகளுக்கு. இப்போ நம்ம வந்து பத்து மணி நேரத்தில் அங்கேருந்து இங்கே வந்துடுறோம்னு பெருமைப்படுறோம். அதன் விளைவுகளை விமானத்தில் போகிறவங்க அனுபவிப்போம். இனிமேல் விமானம் ஏறும்போது எல்லாருக்கும் அந்த பயம் வந்துடும். விமானத்தில் பயணம் பண்ணவங்களுடைய பேட்டியெல்லாம் நீங்கள் பாருங்களேன், அதில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
எதனால அந்த பைலட் அதை சரியா இது பண்ணலன்னா,
அவங்க சரியாக கவனிக்கலை, பைலட் கவனிக்கலைன்றதை விட அங்கே வந்து பேங்காக்கில் எங்களெல்லாம் விட்டாங்க, நிறைய பேர் ஐசியூவில் இருக்காங்க, அவங்களெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணி பார்க்கல. அதில் இன்னொரு அதில் கெ கெடுதலே ஒரு நன்மை என்னென்னா, மிக பக்கத்தில் பேங்காக் மாதிரி ஒரு பெரிய ஏர்
ஏர்போர்ட் இருந்ததுனால இவங்க லேண்ட் பண்ண முடியும்.
அவ்வளவு லேண்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவு அவங்களுக்கு முதலுதவி செஞ்சுருக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி இடம் இல்லைன்னு ஒரு சின்ன ஏர்போர்ட்டாக இருந்ததுன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? எத்தனை பேர், ஏறக்குறைய ஒரு எழுபது எண்பது பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் அதிகம் பேர் ஆஸ்திரேலியர்ஸ். ஆஸ்திரேலியர்கள் அங்கே இங்கிலாந்துலேருந்து இங்கே வர்றதுக்கு இந்த விமானத்தை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அது ரொம்ப அவங்க விரும்புவாங்க. அவங்க தான் அதிகம் பாதிக்க. இந்தியர்கள் மூணு நாலு பேர் அதில் போயிருக்காங்க. ஆனால் அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது மகிழ்வாக நாம் நினைத்தது, சொகுசாக நாம் நினைத்தது, சந்தோஷமாக நாம் நினைத்தது எல்லாமே அச்சமூட்டுகிறதாக இருக்கு. இதற்கு அடிப்படை காரணம் இயற்கையை நாம் கெடுத்தான்.
ஒவ்வொரு இலைக்கும் இந்த பிரபஞ்சத்துல ஒரு முக்கியமான பணி இருக்கு. ஒரு இலை உதிர்வதனால என்னன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஒரு பட்டாம்பூச்சி தன்னுடைய சிறகை அசைப்பதனால இன்னொரு இடத்துல புயல் வரும்ன்றது தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு அவங்க சொல்றாங்க. ஒவ்வொன்றும் இந்த இயற்கையில் தொடர்புடையது. இதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. நாம இது செஞ்சதுனாலயா இந்த உலகம் கெட்டு போயிடும்னு நினைச்சு இவன் செய்யற ஒவ்வொரு சுரண்டலுக்கும் பின்னால் மகத்தான அழிவு காத்திருக்கு.
எனக்கு ஒரே ஒரு சின்ன யோசனை எப்பவுமே தோணும். என்னென்னா, எலக்ட்ரிசிட்டியை மிக அதிகம் பயன்படுத்துவதனாலும் வெப்பமயமாகிறதுன்னு சொல்லுவாங்க. அது அது உண்மை தானே? ஏன்னா அப்போ நீங்கள் அதிக எலக்ட்ரிசிட்டியை உருவாக்கணும், அதுக்கு நிலக்கரியை எரிக்கணும். அதெல்லாம் நம்ம ஊர்களில் பெருநகரங்களில் இரவு முழுக்க நிறைய வெளிச்சம் போடுறாங்கல்ல, குறிப்பாக பெரிய வணிக நிறுவனங்கள், மால்ஸ்.
ம் கடைகள்ல ம்
அந்த நிறுவனத்தில் பத்து மணிக்கு பிறகு அந்த நிறுவனம் முழுக்க இருக்கிற லைட்ஸ், வெளியில் சொல்கிறேன் நான், அது அப்படியே க்ளோ பண்ணுற மாதிரி, அதெல்லாத்தையும் நிறுத்தினா என்ன? ராத்திரி யார் கடைக்கு வர போகிறா? இந்த கடை இருக்குன்றதுக்கு ஒரு போர்டு மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் நிறுத்தலாம் தானே. சாலைகளில் போதுமான அளவுக்கு வெளிச்சம் இருந்தால் போதும். ஏன்னா இரவில் நடந்து போகிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். நிறுவனங்கள் குறிப்பாக அவன் வந்து ஜெனரேட்டரே வச்சு அந்த லைட் போட்டால் கூட அதெல்லாத்தையும் நிறுத்த
எல்லாமே வேஸ்ட். ஒவ்வொரு வீட்லேயுமே பார்க்கறது இல்லையா சார்? ஒரு அறையில் யாரும் இல்லாதப்போ சுழலுகிற மின்விசிறியை நிறுத்துவது என்பது எங்கள் வீட்டிலலாம் சின்ன வயசில் அதை செஞ்சு ஆகணும். இப்போ யாருக்குமே அது அது ஒரு அதை உறுத்துறது இல்லை அவங்களுக்கு.
இந்த ஒரு லைட் எரிஞ்சுதான் உலகம் கெட்டு போதான்னு நம்ம நீங்கள் உங்கள் மட்டத்தில் இந்த வெப்பமயமாதலை தடுப்பதற்கு ஏதாவது செய்தால் இந்த மாதிரி S Q three two one இருக்கிற பதட்டங்கள் இல்லாமல் இருக்கும்னு நம்பலாம்.
கெட்டு போகுதான்னு எல்லாரும் கேட்குறாங்க.
Hats and Curd.